சொல்லியிருக்கணுங்கிற அவசியம்லாம் கிடையாது. அதே மாதிரி இப்போ இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இவங்க எல்லாருமே ஒரு விஷயத்துல காமனா இருக்காங்க. எது? இந்த இஸ்ரேலுடைய ஒரு கவர்மெண்ட்டு இந்த மனித குலத்துக்கு தீங்கான ஒரு கவர்மெண்ட்டு, இது வந்து கண்டிக்க வேண்டிய ஒரு விஷயம், இதை வந்து ஒழிக்க வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இந்த இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா உலகத்தை இன்னைக்கு ரெண்டா பிரிச்சிருங்க. இன்னைக்கு முஸ்லீம் உலமாக்களை ரெண்டா பிரிங்க. யாரெல்லாம் இந்த சடங்கு இஸ்லாம் பேசுறாங்க பாருங்க, இஸ்லாமுங்கிறது வெறும் வணக்க வழிபாடுகளோட முடிஞ்சது, அது வந்து அரசியல் இதெல்லாம் கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்ததே நமக்கு எதுக்கு? தொழுகை, நோன்பு, இந்த மாதிரியான விஷயங்கள், இபாதத்து முறைகள், வணக்க வழிபாடுகள் கற்றுக் கொடுக்கறது தான். இவங்க எல்லாருக்கிட்டுமே ஒரு காமன் ஒற்றுமை இருக்கும். என்னன்னா இஸ்ரேலை இவங்க எதிரியாவே பார்க்க மாட்டாங்க. இவங்க இஸ்ரேலை ஒரு மேட்டராகவே இவங்க எடுத்துக்கவே மாட்டாங்க. இஸ்ரேலில் என்ன நடக்குது, பாலஸ்தீன் பிரச்சனை என்ன, அதெல்லாம் ஒரு பொருளே இருக்காது. அதே இந்த இஸ்லாம் கூறக்கூடிய அந்த அரசியல் இஸ்லாம் பேசுறாங்க பாருங்க, இந்த பொலிட்டிக்கல் இஸ்லாம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்த இஸ்லாம், அந்த இஸ்லாம் பேசுறவங்க எல்லாருமே பாருங்க இஸ்ரேலை டச் பண்ணியிருப்பாங்க. எடுத்தீங்கன்னா அவங்களுடைய எழுத்துக்கள்லையும் அவர்களுடைய பயான்கள்லையும் அதிகமான விஷயம் எது கொண்டு வருவாங்க, பனி இஸ்ராயலு, இஸ்ரேலு, இவங்க நமக்கு ஆபத்தானவங்க அப்படிங்கிற அந்த விஷயத்தை எல்லாமே கொண்டு வருவாங்க. அப்ப இவங்க பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்லியா இருப்பாங்க. இன்னைக்கு எடுத்துங்க, இன்னைக்கு வந்து சலஃபுகள்லாம் எடுத்துங்க, என்னவா இருக்காங்க, இஸ்ரேல் மேல ஒரு சாஃப்ட் கார்னர்லேயே இருப்பாங்க. ஏன் இஸ்ரேல் எது பேசிட்டே இருக்கீங்க? இப்போ இன்னைக்கு சவுதி அரேபியாவோட ஸ்டாண்டு கூட என்ன, இஸ்ரேல் மேல வந்து சாஃப்ட் கார்னர்ல இருக்கா இல்லை என்ன இருக்கு? இன்னைக்கு சாஃப்ட் கார்னர்ல இருக்கு. அப்ப இந்த அடிப்படையில பொறுத்த வரைக்கும் உலமாக்களை நம்ம வந்து ரெண்டா பிரிச்சிட முடியும். ஒன்னு இஸ்ரேலை வந்து ரொம்ப சாஃப்டா எடுத்துக்கிறவங்க, இன்னொன்னு இஸ்ரேலிடம் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும், கேர்ஃபுல்லா இருக்கணுங்கிற சொல்லக்கூடிய இந்த விஷயம் பொறுத்த வரைக்கும். அப்ப இதை வச்சு நாம ரெண்டா பிரிச்சிடலாம். இப்ப இந்த கால்நடை அப்படின்னு சொல்லியிருக்குல்ல, எதை வச்சு நம்ம வந்து ஆட்சியோட கம்பேர் பண்றோம்? ஆட்சின்னு ஒரு வார்த்தையில சொன்னா நம்ப முடியாதுப்பா, அது எப்படிப்பா ஆட்சி? மிருகம்னா மிருகம் தான். தாபத்துன்னு குரான்ல எப்படிலாம் வருது தெரியுமா? தெரியும். குரான்ல எத்தனை இடத்துல தாபத்து பொருள் வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கு, தாபத்துடைய மீனிங் என்ன, கால்நடைக்கு மிருகத்துக்கு வந்து எத்தனை வாட்டி அல்லாஹ் பயன்படுத்தியிருக்கிறான், அது எல்லாமே தெரியும். அப்ப ஏன் இதை வந்து ஒரு ஆட்சியோட பொருத்துறோம் அப்படின்னா அதற்கு முகாந்திரம் இருக்கான்னு தான் பார்க்கணும். நாம சொல்றதுக்கு குரான்ல அனுமதி இருக்கா? மிருகம்னு சொல்லி மிருகம் அல்லாததற்கு அந்த வார்த்தை பயன்படுத்துவதற்கு அனுமதி இருக்கா? மிருகம்னு சொல்றோம், மிருகம்னுங்கிறத மிருகம் அல்லாதவர்களுக்கும் குரான் பயன்படுத்தி இருக்கா? இதை வச்சு பார்க்கும்போது என்ன பண்ண முடியும், புரிஞ்சுக்கணும். அதுக்கு முன்னாடி குரான்ல இருந்து எப்படிலாம் குரானு எடுத்துக்காட்டா பேசுங்கிறத நம்ம வந்து கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். உதாரணத்துக்கு ஒரு ஆயத்தை எடுங்க. இஞ்சி இது வந்து 48வது வசனம், 48வது அத்தியாயத்துல 29வது வசனம். அதுல வந்து ஒரு உதாரணம் வந்து அல்லாஹ் சொல்றான். இஞ்சிலில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் சஹாபாக்களுக்கும் உதாரணம் சொல்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் யாருக்கு உதாரணம்? நபி தோழர்களுக்கும் உதாரணம் சொல்றான். முன்னறிவிப்பு பத்தி பேசுறான். இஞ்சிலில் அவர்களில் உதாரணம் ஒரு பயிர் போன்றது.
இஞ்சில் இருக்கக்கூடிய ரசூலா பத்தி உதாரணம் எப்படிப்பட்டது, சஹாபாக்களை பத்தி, இந்த சமுதாயத்தை பத்தி எப்படி உதாரணம்? ஒரு பயிர் போன்றது. அது முதலில் ஒரு குருத்தை வெளிப்படுத்தியது. முதல்ல அந்த ஒரு பயிர் என்ன பண்ணுச்சு? ஒரு குருத்து வெளிப்படுத்திச்சு. அந்த குருத்து என்ன? முஹாஜிர்கள். அந்த குருத்து கூட்டம், அந்த குருத்து என்னது? முஹாஜிர்கள். பின் அதை வலுப்படுத்தியது. அந்த குருத்தை, அந்த பயிர் என்னாச்சு? அந்த குருத்தை வந்து வலுப்படுத்துச்சு. அந்த முஹாஜிர் கூட்டத்தை யார் வலுப்படுத்தினா? அன்சாரிகள். அப்ப அல்லாஹ் எப்படி உதாரணம் காட்டுறான் பாருங்க. இந்த ஒரு வசனத்திலேயே அல்லாஹ் எத்தனை உதாரணம் எப்படி மாற்று பொருள் பேசுறான் பாருங்க. இஞ்சிலில் அவர்களில் உதாரணம் ஒரு பயிர் போன்றது. அந்த பயிர் முதலில் ஒரு குருத்தை வெளிப்படுத்தியது. அந்த குருத்து எது? முஹாஜிர்கள், அதாவது மக்கால இருக்கக்கூடிய அந்த தூய்மையான அந்த தோழர் கூட்டம். பின் அதை வலுப்படுத்தியது. யார் வலுப்படுத்தினா? அன்சாரிகள். பின்னர் அது பருத்து, பிறகு எது? ஹுதைபியா உடன்படிக்கையில நல்லா பருத்துருச்சு, நல்லா ஸ்ட்ராங் ஆகி அந்த கவர்மெண்ட் ஸ்ட்ராங் ஆயிருச்சு. பின் அதை பிறகு அது தன்னுடைய தண்டின் மீது நின்றது. அதோடைய தண்டில ஸ்ட்ராங்கா நின்றுச்சு. தண்டு எது? மக்கா கையில கிடைச்சிருச்சு. மக்கா வெற்றி, அதோடைய பேஸ், அந்த ஹிஜாஸுடைய தலைமை அது கையில கிடைச்சிருச்சு. கிடைச்சதுக்கு அப்புறம் சொல்றான்ல, விவசாயிகளை அது மகிழ்விப்பதற்காகவும். விவசாயிக்கு எப்போ மகிழ்ச்சி கிடைக்கும்? தான் வேலை வச்சது பலன் கொடுக்கும்போது மகிழ்ச்சி கிடைக்கும். அப்ப அத்தனை வருஷம் வேலை செஞ்ச அந்த சஹாபாக்களுக்கு அது சந்தோஷப்படுத்துச்சு. எது? அந்த பயிர் வந்து சந்தோஷப்படுத்துச்சு. அவர்கள் பூத்து குலுங்குவதை கண்டு இந்த அபூபக்கர், உமர், உஸ்மான், அலி இவங்களுக்கு அது சந்தோஷப்படுத்தி. அவங்க தானே விவசாயிகள், ஃபர்ஸ்ட் நாள்ல இருந்து விவசாயம் பார்த்துட்டு இருக்கிறவங்க. அவங்களுக்கு அது சந்தோஷப்படுத்துவதற்காகவும் அவர்கள் பூத்து குலுங்குவதை கண்டு இது விளைச்சல் கொடுத்துருச்சே அப்படின்னு சொல்லி வயிறு எரியுது. யாரு? நிராகரிப்பாளர்கள். யாரு? யூதர்கள். ஆஹா, விளங்காம போயிடுவாங்கன்னு நினைச்சோம், டெவலப் ஆயிட்டாங்களே, இன்னைக்கு உங்களுடைய டெவலப்மெண்ட் அப்படின்னு பொறாமை அடைவதற்காகவும் தான் அல்லாஹ் சொல்றான். மொத்த வரலாறு அல்லாஹ் சஹாபாக்களுடைய வரலாறு பயிறு, தண்டு, குருத்து, பூத்து குலுங்குது, இப்படி பேசிட்டு அல்லாஹ் முடிச்சிட்டான். அப்ப இதன் மூலமா எப்படி ஒரு இதே சொல்லிட்டான் பாருங்க. இது வந்து 48 அத்தியாயத்துல 29. இது வந்து இஞ்சில்ல பேசணுங்கிறான். இஞ்சில பொறுத்த வரைக்கும் என்னது? ஹிக்மத்து. இஞ்சில் வந்து கிதாபு கிடையாது. இஞ்சில் வந்து ஹிக்மத்து. தௌராத் வந்து கிதாபு, அது ஹிக்மத்து கிடையாது. ஆனா குரானு கிதாபும் ஹிக்மத்தும் சேர்ந்தது. ஹிக்மத்துங்கிறது என்ன? அது ஒரு பெரிய ஸ்டோரி. அதுவே வந்து ஒரு டீட்டெயிலாக விளக்க வேண்டிய ஒரு, அது தனியாக ஒரு பயானே நம்ம பண்ணணும். ஹிக்மத்துங்கிறது, ஹிக்மத்துனா என்ன, அதனுடைய வெரைட்டிஸ் என்ன, அது வந்து ஒரு தனி விஷயம். அப்போ இஞ்சில்ல பாருங்க, எப்பயுமே ஒரு உதாரணமாகவே அதிகமாக இருக்கும். அப்போ இதை வந்து அல்லாஹ் சொல்றான். அதே மாதிரி வந்து இந்த தீய ஆட்களுடைய அந்த பாதுகாப்பு இருக்குல்ல, அதை பத்தி அல்லாஹ் சொல்லும்போது சிலந்தியுடைய வீடுங்கிறான் 29 அத்தியாயத்துல 41 வசனம். அதே மாதிரி பனி இஸ்ராயல்கள் உலமாக்களை பார்த்து அல்லாஹ் சொல்லும்போது என்ன சொல்றான்? ஏடு சுமக்கிற கழுதைகள்ங்கிறான். இந்த கெட்ட ஆலிம்களை பார்த்து என்ன சொல்றான்? ஏடு சுமக்கிற கழுதை அப்படிங்கிறான். அதே மாதிரி நேர்வழியை பார்த்து அல்லாஹ் என்ன சொல்றான்? ஒளிங்கிறான். நேர்வழினா இப்போ ஒரு சஹாபா அபூபக்கர் இங்க வந்தாருன்னா இந்த இருட்டாகிற ரூம் வெளிச்சமாயிருமா?
ஒளி இருக்கு அப்படின்ட்டு. அது கிடையாது. அப்ப அல்லாஹ் உவமானமா நிறைய விஷயங்கள் பேசுறாங்கிறான். அதே மாதிரி நேர்வழியில் உள்ளவனை பார்த்து அல்லாஹ் என்ன சொல்றான்? பார்வை இருக்கிறவன் அப்படிங்கிறான். அதே வழிகட்டில் இருக்கிறவனை பார்த்து அல்லாஹ் என்ன சொல்றான்? குருடன் அப்படிங்கிறான். இப்ப இது மாதிரியான உதாரணங்கள் இது பார்த்தீங்கன்னா அந்த நேர்வழிக்கும் பார்வையில் உள்ளவனுக்கும் குருடனுக்கும் பார்த்தீங்கன்னா 6வது அத்தியாயத்தில் 50, 35வது அத்தியாயத்தில் 19, 40வது அத்தியாயத்தில் 58வது வசனம். அப்போ இத்தனை இடங்கள்ல அல்லாஹ் என்ன பண்றான்? உதாரணங்களாவே நிறைய விஷயங்கள் பேசுறான். அப்ப அந்த அடிப்படையில ஒரு நேரடி வார்த்தை உதாரணமாக சொல்லப்பட்டிருக்கும்னு நாம் அது சொன்னோம்னா அது என்ன ஆயிராது? வளைச்சதாவோ திரிச்சதாவோ ஆயிராது. ஏன்னா அது குர்ஆனுடைய உசூல்கள்ல ஒண்ணு, குர்ஆனுடைய அந்த அணுகக்கூடிய முறைகள்ல இதுவும் ஒரு வகை இருக்கு அப்படிங்கறது நாம வந்து புரிய வைக்கணும். உதாரணங்கள் வந்து எப்படி வந்து பல்வேறு உதாரணங்கள் எல்லாம் கெட்ட ஆலிம்களுக்கு கழுதைகள் உதாரணம் காமிக்கிறான். அது மாதிரி குருடங்களுக்கு வந்து அதாவது வழிகட்டவங்களுக்கு குருடங்களுடைய உதாரணம் காட்டுறான். இப்போ இது மாதிரி நிறைய உதாரணங்கள் குர்ஆன்ல வந்து அல்லாஹ் காட்டுறான். அப்போ இந்த விஷயத்தில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நாம் வந்து சொல்கிற இதில் முக்கியமான ஒரு பாயிண்ட்டை வந்து நம்ம சொல்ல வேண்டியது இருக்கு. ஏன்னா இந்த பிராணி வந்து இவங்க எங்கே கொண்டு போய் ஃபிட் பண்ணிட்டாங்கன்னா அதிசய பிராணின்னு எல்லா இடத்துலையும் போடுறாங்களா? அதிசய பிராணின்னு போடுறாங்களா இல்லையா? எல்லாமே போடுறாங்க அதிசய பிராணி. அல்லது என்னங்கிறாங்க? பேசும் பிராணி, பேசும் பிராணி போடுறாங்க. ஆனால் மெஜாரிட்டி என்ன போடுறாங்க? அதிசய பிராணின்னு தான் போடுறாங்க. இந்த வஹாபிகள் முதற்கொண்டு அதிசயங்கிற வார்த்தை எங்கே இருக்கு? ஹதீஸ்ல, குர்ஆன்ல எங்க இருக்கு அதிசயங்கிற வார்த்தை? இவங்க ஃபிட் பண்ணி போட்டு அதிசய பிராணி அதிசய பிராணின்னா பிராக்கெட்ல போடணும். அதிசயம் பிராக்கெட்ல போட்டு இல்லை பிராணின்னு போடணும். அதிசய பிராணின்னு பிராக்கெட் இல்லாமல போடுறாங்க. அதிசய பிராணின்னு, அதிசயம்னா அரபியில் என்ன வார்த்தை? ஆஜப்னு அர்த்தம். அது குர்ஆன்ல அல்லாஹ் பயன்படுத்துறான். 5வது அத்தியாயத்துல 100வது வசனத்துல, 2வது அத்தியாயத்துல 204வது வசனத்துல, 57வது அத்தியாயத்துல 20வது வசனத்துல ஆச்சரியம், அதிசயம், இந்த மாதிரியான வார்த்தைகள்லாம் அல்லாஹ் என்ன பயன்படுத்துறான்? அஜீப், ஆச்சரியமான அப்படிங்கிற அந்த வார்த்தையை வந்து அல்லாஹ் பயன்படுத்துறான். அப்ப ஆச்சரியங்கிற அந்த வார்த்தையே இல்லை, இவங்க என்ன பண்றாங்க? அதிசய பிராணின்னு பின் பண்றாங்க. அப்ப அதிசயம் ஃபிட் பண்ணும்போது மக்கள் நம்புறாங்க, ஓ இது பிராணி தான், அதிசயமான ஒரு பிராணி தான் அப்படிங்கிறாங்க. அங்க அர்த்தத்தில் அல்லாஹ் வந்து அந்த அதிசய பிராணின்னு அல்லாஹ் சொல்லவே இல்லை, அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லவும் இல்லை. அப்பதான் சொல்றேன்ல, நம்ம மேல குற்றம் சொல்றாங்களா, குர்ஆன் ஹதீஸ்ல இல்லாததை நீங்க சொல்லாதீங்க. அப்ப நீங்க அதான் சொல்றேன், இவங்க கண்ணை மூடிக்கிற சட்டர் மூடிக்குவாங்க. என்னைக்காவது இவங்களுடைய உலமாக்களை பார்த்து என்னங்க ஹஜ்ரத் அதிசய பிராணின்னு நீங்க சொல்லலாமான்னு கேட்டிருக்காங்களா? பிராக்கெட்ல இல்லாத நீங்க போட்டிருக்கீங்க கேட்க மாட்டாங்க. ஏன்னா அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க பிரிவினர் வந்து செல்லக்குட்டிங்க. அப்ப அந்த தலைவர்கள் வந்து எதை சொன்னாலும் அதை வந்து ஒத்துக்குவாங்க, அவங்க சொல்றதை நியாயப்படுத்தி பேசுவாங்க. அப்ப நீங்க உங்களுடைய நியாயம் உங்க விளக்கம் இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ அதே மாதிரி அடுத்தவங்களையும் விட்டுறணும். அப்ப நம்ம ஒரு சில விஷயங்கள் சொல்லும்போது அதையும் வந்து விட்டுறணும். அப்ப இதுல முதல் பிரச்சனை எங்க ஆரம்பிக்குதுன்னு பாத்தீங்கன்னா அதிசயம்னு இவங்க ஒட்டுறதுனால வர்ற பிரச்சனை. அடுத்தது பேசும் பிராணி, பேசும் பிராணின்னு குர்ஆன்ல எங்கேயுமே இல்லை, ஹதீஸ்லயும் எங்கேயும் இல்லை. அப்ப அந்த பிராணி பேசுதுன்னு குர்ஆன்ல சொல்றாங்க, அது பிராணி குர்ஆன்ல பேசல.
நம்முடைய வசனங்களை வச்சு நம்பாது குறித்து அது பேசும் அப்படின்னு சொல்லி வருது இல்லையா? அது பின்னாடி பார்த்தீங்கன்னா அது பிராணி பேசுற மாதிரி இல்லை, அது என்ன விளக்கங்கிறது இன்ஷால்லா அந்த இடத்துக்கு போகும்போது சொல்றோம். அப்போ இந்த தாபத்துல் அர்சுன்னு தான் அது குரான்ல இருக்கு. தாபத்துன் அர்சு, தாபத் மினல் அர்சு இப்படி இருக்கு. அப்ப தாபத்துன்னா என்ன? தாபான்னா அந்த பிராணி அப்படிங்கிறது மீனிங். தாபத் அப்படிங்கிறது அந்த பிராணியுடைய மீனிங். அப்ப இந்த பிராணிக்கு அதாவது மீனிங் என்னன்னா தாபத்துல் அர்து அப்படின்னு என்னன்னா பூமியின் பிராணி, பூமி பிராணி, பூமியின் பிராணி அப்படின்னு. அப்ப பூமியின் பிராணின்னு எடுத்தீங்கன்னா எல்லாமே பூமியின் பிராணி தான். இது ஆடு வந்து எங்க இருந்து வந்த பிராணி? வானத்திலிருந்து வந்த பிராணியா? அதுவும் பூமியின் பிராணி தான். கோழியும் பூமியின் பிராணி தான். அப்போ பிரச்சனை வரும்போது இவங்க என்ன பண்றாங்க? அதிசய பிராணின்னு ஃபிட் பண்ணி விட்டுறாங்க. இப்போ மேட்ரு முடிஞ்சதில்லை, கேட்க மாட்டான். ஏங்க ஹஜரத் பூமியின் பிராணிங்கிறீங்க, எல்லா பிராணியும் பூமியில இருந்தா வந்திருக்கு, இதை மட்டும் நீங்க பூமியின் பிராணின்னு சொன்னீங்க அப்படின்னா என்ன ஆயிரும் பிரச்சனை? ஏய் அது அதிசயமான பிராணியிடலாம் கேம் ஓவர். அதுக்கு மேல நோண்டி கேட்க மாட்டான். அது எப்படி அதிசயம்னு கேட்க மாட்டான்ல. கேட்டா உனக்கும் தெரியாது எனக்கும் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போயிடுவோம். அப்போ இந்த விஷயத்துல பொறுத்த வரைக்கும் தாபத் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா இது அப்படி கிடையாது. அது தாபத்துல் அர்து அப்படின்னா தாபத்துக்கு என்ன மீனிங்னு பாத்தீங்கன்னா மெதுவா அந்த ஊர்ந்து போற பிராணி இருக்குல்ல, அதாவது அவருடைய நேரடி அகராதி மீனிங் ஊர்ந்து போறது, ஊர்ந்து அது மெதுவா அப்படி ஸ்லோவா போகுது இல்ல, அதுதான் தாபத்துங்கிற மீனிங். அப்ப அந்த போதை வந்து மெதுவா ஏறுது இல்ல, சாராயம் குடிச்சோம்னா போதை வந்து படிப்படியா ஏறும்ல, அந்த படிப்படியாக அந்த போதை ஏறக்கூடிய அந்த வேர்டிங்கும் அரபி லுக்கத்துல தாபத்துங்கிற அந்த மீனிங் தான் பயன்படுத்துறாங்க. அது அரபி டிக்ஷனரியில வந்து அதை இந்த போதைக்கு கூட அந்த வார்த்தையை வந்து பயன்படுத்துறாங்க. ஏன்னா அது மெதுவா இன்க்ரீஸ் ஆகும் அப்படிங்கிறதுனால. அப்ப மெதுவா போற ஒரு பிராணிக்கு பேர் தான் தாப்பா அப்படிங்கிறது. அப்ப குரான்ல வந்து தாபத்துங்கிறது பல வகையில எல்லாம் பயன்படுத்தியிருக்கோம், சும்மா கிடையாது. இப்போ உதாரணத்துக்கு அல்லாஹ் பாத்தீங்கன்னா 24வது அத்தியாயத்துல 45வது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், வயிற்றில் நடந்து செல்பவை, 2 கால்களால் நடந்து செல்பவை, 4 கால்களால் நடந்து செல்பவை. இது எல்லாத்தையுமே 24வது அத்தியாயத்துல 45ல அல்லாஹ் என்ன சொல்றான்? தாபத்துங்கிறான், தாபத்துல் அருதுங்கிறான். இது அடுத்து 11வது அத்தியாயத்துல 6வது வசனத்தை அல்லாஹ் சொல்றான், உணவளிக்க அல்லாஹ் பொறுப்பேற்றுக் கொள்ளாத யாதொரு தாபத்தும் பூமியில் இல்லைங்கிறான். அப்ப உணவுக்கு யாரெல்லாம் நான் பொறுப்பெடுத்திருக்கிறா, பொறுப்பெடுக்காத தாபத்து பூமியில் இல்லைங்கிற. இப்ப இதுல யார் வந்துட்டா? தாபத்துல மனுஷனும் வந்துட்டோம், நமக்கு அல்லாஹ் தானே பொறுப்பு. அப்ப அந்த இடத்துல மொழிபெயர்ப்பு என்ன பண்ணிருக்கிறாங்க? அதிசய பிராணி போடல, உயிரினம்னு மொழிபெயர்த்துருக்காங்க. கரெக்டு. அப்ப பல்லு நான் சொல்றேன், நான் ஒரு மீனிங் மாற்று பொருள் கொடுக்குறேன்னா நீ ஏன் கொடுக்குறேன்னு கேட்கக்கூடாது. ஏன்னா அது மாதிரி குரான்ல ஆல்ரெடி பல இடங்கள்ல கொடுக்கப்பட்டிருக்கு தாபத்துக்கு, பிராணிக்கு. அடுத்ததா பாத்தீங்களா 8வது அத்தியாயத்துல 22வது வசனத்துல, நிச்சயமாக அல்லாவிடத்தில் தவ்வாப்களில், அதாவது பிராணிகளில், கால்நடைகளில் மிக கேவலமானவை எது என்றால் சத்தியத்தை அறிந்து கொள்ள முடியாத செவிடர்களும் ஊமையர்களும். இப்ப இந்த இடத்துல யாரு தாப்பா?
வழிகெட்ட மனிதர்கள். அப்ப காஃபிர்கள் இப்ப இந்த இடத்துல யாரு? தாப்பா. இந்த இடத்துல பிராணிகள்ல வந்துட்டாங்க. அதே மாதிரி அல்லாஹ் சொல்றான் 34வது அத்தியாயத்துல 45வது வசனத்துல, மனிதர்கள் செய்யும் பாவத்திற்காக அவர்களை உடனுக்குடன் அல்லாஹ் தண்டிப்பவனாக இருந்தால் பூமியில் எந்த ஒரு தாப்பாவும் விட்டு வைக்க மாட்டான். எந்த ஒரு தாபத்தையும் அல்லாஹ் என்ன பண்ண மாட்டான், விட்டு வைக்க மாட்டான். அப்ப இந்த இடத்துல தாபத்து எது? பாவம் செய்யக்கூடிய பாவிகள். புரியுதா? பூச்சிக்கும் அல்லாஹ் பயன்படுத்தலாம். அதே வந்து இந்த சுலைமான் அந்த கைத்தடி வந்து வரும்ல, இந்த ஜின்கள் வந்து அது தனி விஷயம்னு வைங்க. இந்த கைத்தடி ஒன்று இருக்கும், அந்த கைத்தடியை வந்து அந்த ஒரு தாபத்துல் அருது வந்து அரிச்சது அப்படின்னு இருக்கும். அதுக்கும் அதே வார்த்தை தான் பயன்படுத்திருக்கும். தாபத்துல் அருது வந்து அது சாப்பிட்டுச்சு. அந்த இடத்துல அதுக்கு பேர் என்னது? கரையான். கரையான் அதிசய பிராணியா? புரியுதா இல்லையா? அப்போ பல்வேறு மீனிங்ல அதை பயன்படுத்தப்பட்டிருக்கு. அப்போ இந்த இடத்துல என்னங்கிறத நாம வந்து பொருத்தி பார்க்கணும். அப்ப இது மாதிரியான விளக்கங்கள். அப்ப நாம என்ன சொல்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த தாபத்து அப்படிங்கிற பொறுத்த வரைக்கும் அதோடைய தொடரா பார்க்கிறோம். அந்த தொடரா பார்க்கும்போது அது என்ன மீனிங்கிறது அது வந்து அழகா புரியும். அந்த வசனம் இருக்குல்ல, அந்த 27:82 மட்டும் இவங்க பார்க்கறாங்க. 27:82 மட்டும் பார்த்துட்டு அதிலிருந்து ரிசல்ட் எடுக்க முயற்சி பண்ணும்போது தான் என்ன ஆகுது, ஒன்றும் புரிய மாட்டேங்குது. அப்ப 27:80 81, 82 இந்த மூணு வசனமும் ஒரே சப்ஜெக்ட் பேசுது. அந்த ஒரே விஷயத்தை பேசும்போது கம்ப்ளீட் பண்ணும்போது தாபத்துல் அர்து என்னவா இருக்குங்கிறது நம்ம புரிஞ்சுக்க முடியும். இத்தனைக்கு பாருங்க, எப்பயுமே குர்ஆன்ல ஒரு லிங்க் இருக்கும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, அல்லாஹ் ஒரு விஷயம் பேசிட்டே இருப்பான், நடுவில் கேப் விட்டுருவான், மறுபடியும் கண்டினியூ பண்ணுவான். கண்டினியூ பண்ணும்போது அந்த நடுவில் கேப் இருக்கும் பாரு, அதுக்கு முன்னாடி என்ன பேசினாலும் அங்கிருந்து லிங்க் இருக்கும். இந்த ஒரு விஷயத்தை சம்பவத்தை எல்லாம் பேசிட்டே இருவான். அப்ப அந்த பேசிட்டு இருக்கிற சம்பவத்தை விட்டுட்டு மறுபடியும் அதே விஷயத்தை பேசுறான்னா அதோட ரிலேட் பண்ணியே இருக்கும். அப்ப இது பனி இஸ்ராயல்களை பத்தி அந்த இடத்துல பேசிட்டு இருப்போம். 27வது அத்தியாயத்துல இந்த 80ன்னா ஒரு 70 75 பாத்தீங்கன்னா பனி இஸ்ராயல்களை பத்தி ஒரு சில விஷயங்கள் எல்லாம் பேசிட்டே வருவான்.